அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு சாய் சதுரத்தினுடைய பக்கத்தின் நீளம் ஐந்து மீட்டர், அதன் ஒரு மூலைவிட்டத்தினுடைய நீளம் எட்டு மீட்டர் எனில் மற்றொரு மூலைவிட்டத்தினுடைய நீளம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்கோம். இதனுடைய பக்க அளவு ஐந்து மீட்டர்னு கொடுத்திருக்கிறாங்க. மூலைவிட்டத்தினுடைய நீளம் எட்டு மீட்டர்னு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த மூலைவிட்டம் டி ஒன்னு எட்டு மீட்டர்னு எடுத்துக்கிடுவோம். இப்ப டி டூ இன்னொரு மூலைவிட்டத்தினுடைய நீளம் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த ரெண்டு மூலைவிட்டங்களும் சந்திக்கக்கூடிய இந்த இடம் வந்து ஒரு செங்கோணமாக அமையும். இப்ப பாத்தீங்கன்னாக்கி இது டி ஒன் எட்டு மீட்டர் அப்படின்னாக்கி அதுல பாதி வந்து D one by two equal to நாலு மீட்டர். அப்போ இந்த முக்கோணத்தை வச்சு நம்ம பிதாகரஸ் தேற்றத்தின்படி ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமங்கிற அந்த ஃபார்முலா படி நம்ம என்ன செய்யலாம், இதை செய்யலாம். அப்ப பாத்தீங்கன்னாக்கி அஞ்சு ஸ்கொயர் ஈக்குவல் டு நாலு ஸ்கொயர் கூட்டல் இது டி டி டூ, அப்போ அதுல பாதி D two by two whole square. இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே விரிச்சு போடுங்க. நாலையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா பதினாறு, அஞ்சு அஞ்சு பெருக்குனீங்கன்னா இருபத்தி ஐந்து. இங்க பார்த்தீங்கன்னாக்கி டி டூ ஸ்கொயர் பை ரெண்டையும் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ண ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது நாலு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி D two whole square by four equal to இருபத்தஞ்சு அந்த பக்கம் இருக்கு, பதினாறு இது பக்கம் இருக்குது, இந்த பக்கம் வரும்போது கழித்தல் பதினாறா மாறும். அப்போ இருபத்தஞ்சுல இருந்து பதினாறை கழிச்சிங்கனாக்கி ஒன்பது நமக்கு கிடைக்கும். இந்த நாலு இங்க வகுத்தல்ல இருக்கு, அப்ப இங்க வரும்போது என்னதாகும், பெருக்கல்ல மாறும். ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு பெருக்கலாம் மாறுது. நாலையும் ஒன்பதையும் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஆறு. அப்போ D two whole square equal to முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறையும் நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஸ்கொயர் பண்ணலாம். அப்போ D two square equal to ஆறு ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ரெண்டு ஸ்கொயரையும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா டி டூ அந்த ரெண்டாவது மூலை விட்டத்தினுடைய நீளம் நமக்கு ஆறுன்னு கிடைக்கி, ஆறு மீட்டர். நமக்கு ஆப்ஷன்ல சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.